வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு கசப்பான உண்மைய பத்தி பேச போறோம். ரத்த பாசம்னு சொல்லுவாங்க, ஆனா இன்னைக்கு அந்த ரத்தத்தை விட பணம் தான் திக்கா இருக்கு. ஒரு மனுஷன்கிட்ட பணம் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு ஒரு முகம். அவன் கையேந்தும் நிலைக்கு வரும்போது அவனுக்கு இன்னொரு முகம். முகமூடி போட்ட உறவுகளுக்கு மத்தியில சிக்கிக்கிட்ட ஒரு தகப்பனோட கதை இது. முழுசா கேளுங்க, கடைசியில வர்ற ட்விஸ்ட் உங்க கண்ணுல தண்ணிய வரவழைக்கும். மாணிக்கம்னு ஒருத்தர் இருந்தாரு. கஷ்டப்பட்டு உழைச்சு ஒரு பெரிய டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருந்தாரு. அவருக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. பொண்ணுக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. பசங்க ரெண்டு பேரும் மாணிக்கத்தோட பிசினஸ்லயே இருந்தாங்க. மாணிக்கம் கையில பணம் புரண்ட வரைக்கும் அப்பா உங்களுக்கு காஃபி வேணுமா, அப்பா உங்க கால் வலிக்குதான்னு பசங்களும் மருமகள்களும் போட்டி போட்டுட்டு கவனிச்சாங்க. மாணிக்கம் எதை கேட்டாலும் அடுத்த நிமிஷம் அவர் முன்னாடி இருக்கும். அவர் நினைச்சாரு, நம்ம புள்ளைங்க நம்ம மேல எவ்ளோ பாசமா இருக்காங்கன்னு. ஆனா பாவம், அவருக்கு தெரியல அந்த பாசமெல்லாம் அவரோட லாக்கர் சாவி மேலதான் இருந்துச்சுன்னு. திடீர்னு மாணிக்கத்துக்கு உடம்புல ஒரு பக்கம் பக்கவாதம், பெராலிசிஸ் வந்துடுச்சு. கை கால் விளங்காம படுக்கையில விழுந்துட்டாரு. அதோட பிசினஸும் கொஞ்சம் சரிய ஆரம்பிச்சது. இப்போ ஆரம்பிச்சது பாருங்க அந்த முகமூடி ஆட்டம். முதல்ல பாசமா இருந்த மருமகள்கள் இப்போ அவர் ரூம் பக்கம் வர்றதே கிடையாது. எங்க உங்க அப்பாவை கவனிக்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கு, என் புள்ளைங்களை யார் பாக்குறதுன்னு சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. பசங்க ரெண்டு பேரும் அப்பாவுக்கு தான் அறிவில்லாம போச்சுன்னா கம்பெனி பணத்தையும் இப்படி லாஸ் பண்ணிட்டாரேன்னு அவர் முன்னாடியே பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல மாணிக்கத்தை அந்த பெரிய வீட்டோட மூலையில இருக்கிற ஒரு சின்ன இருட்டு ரூமுக்கு மாத்திட்டாங்க. சாப்பாடு கூட நேரத்துக்கு வராது. அந்த பெரிய மனுஷன் படுக்கையில கிடந்து அழுதாரு. நாமெல்லாம் இந்த புள்ளைங்கள பெத்தோம்னு அவருக்கு தோணுச்சு. மாணிக்கத்துக்கு நிலைமை புரியுது. ஒரு நாள் நள்ளிரவுல தன் வழக்கறிஞரை வர சொன்னாரு. பசங்க ரெண்டு பேரும் ஓடி வந்தாங்க. என்னப்பா உயில் எழுத போறீங்களான்னு ஆர்வமா கேட்டாங்க. மாணிக்கம் சொன்னாரு, ஆமா, ஆனா என் சொத்து எல்லாத்தையும் நான் ஒரு ட்ரஸ்டுக்கு எழுதி வச்சுட்டேன். இப்போ என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரு இரும்பு பெட்டி மட்டும்தான். இதுல கோடிக்கணக்கான மதிப்புள்ள வைரங்கள் இருக்கு. இது யாருக்கு போகணும்னு நான் ஒரு கண்டிஷன் வச்சிருக்கேன்னாரு. அந்த கண்டிஷன் என்னன்னா, நான் இறக்குற வரைக்கும் யார் என்ன ஒரு குழந்தைய மாதிரி கவனிச்சுக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் இந்த சாவி இருக்கும்னு சொன்னாரு. அவ்ளோதான். அடுத்த நிமிஷம் முகமூடிகள் திரும்பவும் மாட்டினாங்க. பசங்க ரெண்டு பேரும் திரும்பவும் பாசமழைய பொழிஞ்சாங்க. ஒரு வருஷம் கழிச்சு மாணிக்கம் இறந்துட்டாரு. காரியமெல்லாம் முடிஞ்சது. அந்த இரும்பு பெட்டியை திறக்க வழக்கறிஞர் வந்தாரு. பசங்க ரெண்டு பேரும் அந்த பெட்டி மேலேயே கண்ணா இருந்தாங்க. பெட்டிய திறந்தா உள்ள ஒரு வைரம் கூட இல்லப்பா. அதுக்கு பதிலா ஒரு கடிதம் இருந்துச்சு. அதுல மாணிக்கம் எழுதியிருந்தாரு, என் அன்பு மகன்களே, சொத்து எல்லாத்தையும் நீங்க business நஷ்டம்னு சொன்னப்பவே உங்க பேர்ல எழுதி வச்சுட்டேன். இந்த பெட்டியில இருக்கிறது வெறும் கல் தான். நீங்க போட்ட முகமூடிய கழட்டி உங்க சுயரூபத்தை காட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இந்த நாடகத்தை ஆடினேன். நீங்க என்ன கவனிக்கல, இந்த வெறும் பெட்டிய தான் கவனிச்சீங்க.
பசங்க ரெண்டு பேரும் தலை குனிஞ்சு நின்னாங்க. ஆனா மாணிக்கம் திரும்ப வரப்போறது இல்ல.